ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதிகப்படியான வட்டியை அள்ளித்தரக்கூடிய post office savings account. Post office savings account ஆரம்பிக்க ஒரு நபருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண five hundred rupees, yearly interest four percent. R D account குறைந்தபட்ச முதலீடு நூறு ரூபாய், வரம்பு இல்லை. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு ஆறு புள்ளி ஏழு பெர்சன்ட்டு, கால அளவு ஐந்தாண்டுகள். மந்த்லி இன்கம் ஸ்கீம் குறைந்தபட்ச முதலீடு ஆயிரம், தனிநபர் ஒம்பது லட்சம், கூட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் பதினஞ்சு லட்சம், கால அளவு ஐந்தாண்டுகள், வட்டி விகிதம் ஏழு புள்ளி நாலு பெர்சன்ட். டைம் டெபாசிட் குறைந்தபட்ச முதலீடு ஆயிரம், ஒரு வருட வட்டி ஆறு புள்ளி ஒம்பது பெர்சன்ட், இரண்டு வருட வட்டி ஏழு ஏழு பெர்சன்ட், மூன்று வருட வட்டி ஏழு புள்ளி ஒரு பெர்சன்ட், ஐந்து வருட வட்டி ஏழு புள்ளி அஞ்சு பெர்சன்ட், காலம் ஐந்தாண்டுகள். ஐந்து வருடத்தில் காலத்துடன் கூடிய கணக்கில் முதலீடு ஏடிசி விலக்கு தகுதி பெறும். அடமான வசதி உண்டு.